அனைவருக்கும் இனிய உற்சாக வணக்கம். ஆன்மநலம் டெலகிராம் குழு சேனல் வாயிலாக இன்றைய சிறப்பு நேரடி கலந்துரையாடல் நிகழ்ச்சி சிவபுராணத்தில் பாடல் வரிகளும் பொருள் விளக்கமும். அதை நமக்கு அளிக்க வருபவர் திரு ஆனந்தராஜ் சார் அவர்கள். அவர்களை ஆன்மநலம் டெலகிராம் குழு சேனல் அன்பு உள்ளங்கள் அனைவரின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். சிவபுராணம் வரி எண் 33. நீங்க மனசு அசையக்கூடாது, அதான் பிரம்ம நிலை, அதான் ஆன்மீகத்தின் உச்சம். அப்போ அசையாத நிலையில நீங்க இருந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. இதான் மிருத சொல்றான், தேவையற்றவனுக்கு எதுவும் தேவையில்லை. ஏன்னா தேவைன்றது அசைவு. நீங்க தேவைன்னாலே அசைஞ்சிருவீங்க. எப்படி அசைக்கிறாங்க ஒருத்தங்களை பாரு, அவருடைய வீக்னஸை கண்டுபிடி, அதை வச்சு அடிக்கலாம் அப்படிம்பாங்க. ஆனா ஞானிகளை நீங்க அப்படி கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்? அவங்க எல்லா ரோலும் பிளே பண்ணுவாங்க, அவங்க எல்லா டாபிக்கும் பேசுவாங்க. அந்த டாபிக் பேசுறதுனால அவங்க அப்படிப்பட்டவங்க நீங்க முடிவு பண்ண முடியாது. அப்படிப்பட்டவங்கள இருக்க மாட்டாங்க. நீங்க மனநாசம்னா மனநாசம்னு பேசுவாங்க. நீங்க காம இச்சையில் விழுந்து தவிக்கிறீங்கன்னா அதை பத்தி பேசி உங்களுக்கு புரிய வச்சு அந்த காம இச்சையிலேருந்து உங்களை வெளியே கொண்டு வருவாங்க. ஆஹா, சாமியாரு காமத்தை பத்தி பேசிட்டாரு, அவர் ஃப்ராடு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க தான் தோத்து போயிட்டீங்க. அவருக்கு அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. உங்க பிரச்சனைக்கு அவர் சொல்யூஷன் சொல்லுவார். அதனால அவர் தொட்டு பேசாத டாபிக்கே இருக்காது. ஏன்னா அவர் இருக்கிறது பிரம்ம நிலை. அவர் பிரம்ம நிலையிலிருந்து பேசுவார். உங்களுக்கு என்ன நோயோ அதுக்குன்னு வைத்தியம் பார்ப்பார். ஒரு டாக்டர் கிட்ட நீங்க செக்கிங் போறீங்க. ஆஹா, நான் இந்த மாதிரி செக்கிங் எல்லாம் பண்றதுல டாக்டர் சொல்லுவாரா என்ன? உங்க உடம்புல எங்க என்ன நோய் வந்தாலும் டாக்டர் பார்ப்பாரு. அவன் தான் டாக்டர். எனக்கு இதெல்லாம் உடம்பு டிஸ்டர்ப் ஆகும், மனசு டிஸ்டர்ப் ஆகும். ஒரு ஆண் டாக்டர் இருக்காருன்னா ஒரு பெண்ணுக்கு பிரசவம் பார்த்தா எனக்கு வேற மாதிரி ஃபீலிங்லாம் வரும்னா ஆனா ஒரு டாக்டர். அப்படிப்பட்டது இந்த பிரம்ம நிலைங்கிறது. ஸோ ஒருத்தர் வந்து அப்படி பேசினாரு, அப்படி சொற்களை பயன்படுத்தினாரு, அப்படிலாம் பேசிட்டாருங்கன்னா நீங்க அவருக்கு ஃப்ராடு, அயோக்கியன், நீங்க அவர் ஒரு ஞான நிலையில இல்லைங்கிறத முடிவு பண்ணீங்கன்னா நம்ம தோத்து போயிட்டோம். ஒரு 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 குரு இருக்காருன்னா அவர்கிட்ட பலவிதமான சீடர்கள் வருவாங்க. ஒரு பொருளாதாரத்தால் நஷ்டமானவரும் வருவார், ஒரு பெண்ணால் அழிந்தவரும் வருவாரு, இல்ல ஆணில் அழிந்து போன ஒரு பெண்ணும் வருவாங்க, ஒரு லவ் ஃபெயிலியரும் வரும், ஒரு பொருளாதார நஷ்டம் வரும், இல்ல தப்பான உறவுல போனவங்களும் வருவாங்க. எல்லாருமே வருவாங்க. எல்லாரையும் தான் கைட் பண்ணுவாங்க. எனக்கு இப்படிப்பட்ட சீடர்கள் தான் வேணும்லாம் குரு போடப்பட மாட்டார். உனக்கு என்ன நோயினாலும் இருக்கட்டும், உன் மனசு எதாலையும் அசையிட்டோம், நான் நிறுத்தி காட்டுறேன், அவன் தான் குரு.
உங்களுக்கு நான் பொம்பளை, நான் எப்படி ஆம்பளை டாக்டர்கிட்ட வர்றதுன்னு உங்களுக்கு இருந்தா நீங்க போவாதீங்க, அவ்வளவுதான். குருங்கிறவர் அப்படிதான். உங்க மைண்ட்ல என்ன பிரச்சனை, ஏன் உங்க மனசு அசையுது, அதுக்கு என்ன வைத்தியம், அவர் வைத்திய முறையில தான் சொல்லுவார். நீங்க கீழ்த்தளத்துல நின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தப்பு தப்பா தெரியும். சிவயோகி சொல்ற மாதிரி நீங்களும் அந்த ஓம்கார மேடையில மேலேறி நிக்கணும். ஓம்கார மேடையில நிக்க கூடாது, அதையும் மேலே ஏறி நிக்கணும். அப்பதான் குருவோட நிலை நமக்கு புரியும். உங்க மனசுல நிறைய அசுத்தமான எண்ணங்கள் ஓடுது, இதை விட்டுவிட்டு நீ பார்த்து ஓ ஓ ஓம்னு சொல்லிக்கிட்டே உட்காருனா எப்படி எப்படி ரிசல்ட் வரும்? அசுத்தமான எண்ணங்கள் ஓடுதுன்னா ஃபர்ஸ்ட் அசுத்தமான எண்ணங்கள்லாம் சுத்தம் பண்ணணும். அது ஏன் வருது, எதுக்கு வருது, அதுக்கு என்ன ப்ராக்டிஸ் பண்ணணும், அதெல்லாம் கிளாரிஃபை பண்ணிட்டு தான் ஓம் ஓம்ங்கிற பிரணவத்தை நம்ம உச்சரிக்கணும். நீங்க ஒரு வீட்டுக்கு புதுசா வாடகைக்கு போறீங்க, அந்த வீடு ஒரு 2 வருஷம் பூட்டியே கிடந்தது, நீங்க நேரா போய் கேஸை வச்சு சமைக்க முடியுமா? போகணும், ஃபுல்லா ஒட்டடை அடிக்கணும், கழுவி விடணும், ப்ரஷ் பண்ணணும், ஒரு பினாயில் ஊற்றி கழுவி விடணும், தொடப்பத்துல எல்லாம் பெருக்கணும், சுத்தி இருக்க செடியெல்லாம் கிளீன் பண்ணணும், எல்லாம் பண்ணிட்டு அப்புறம்தான் நீங்க உள்ளே நுழைய முடியும். அதுக்கப்புறம் இன்னொன்னு ப்ரொசீஜர்லாம் இருக்கு. தடாதிப்புல்னா விடிஞ்சா கல்யாணம் புடிதாவத்துல பார்க்கன்றதுலாம் ஆன்மீகத்துல நடக்கவே நடக்காது. நம்ம வகுப்புன்றதுனால இப்படி எடுக்கிறோம். உண்மையான ப்ரொசீஜர் இது கிடையாது. இந்த மாதிரி இன்ஸ்டன்ட்லாம் கிடையாது, இன்ஸ்டன்ட் காஃபி மாதிரிலாம் கிடையாது ஆன்மீகன்றது. இது ஒரு நீண்ட புரிதல் இருக்கணும். இந்த ஆன்மீக கருத்துக்களை வைத்து வாழ்க்கையில் நம்ம என்னென்ன எங்கெங்க நமக்கு ஓட்டை இருக்கு, எங்கெங்க கேப் இருக்கு, எங்கெங்க நம்ம பலவீனமா இருக்குன்றதை சுயமா கண்டுபிடிச்சி அதற்கு தீர்வை கண்டுபிடிச்சி அதுல மிஸ்டேக் இருந்தால் அதை கிளாரிஃபை பண்ணி கொண்டு வரணும். புடிதா விடிஞ்சா கல்யாணம் புடிதாவத்துல பார்க்கலாம், ஆன்மீகத்தில் நடக்கவே நடக்காது. நீங்க எந்த மார்க்கத்துல போனாலும் நடக்காது. ஏன்னா மன அசைவுன்றது அவ்வளவு சாதாரணம் இல்லை, அது ஒரு பெரிய ப்ராசஸ். அதை நம்ம கம்ப்ளீட்டா புரிஞ்சுக்கிட்டு அதுதான் நம்ம விதவிதமா வகுப்பு எடுக்கிறது. ஏன் நம்ம வெறும் சிவபுராணம் பாட்டை டெய்லி யூடியூப்ல போட்டு கேட்கலாமே, ஏன் நம்ம அப்படி கேட்க மாட்டோம்? நம்ம பேசுற விஷயம் எல்லாமே யூடியூப்ல இருக்கு. 5:30ல இருந்து 6 ஒரு மணி நேரம் ஒரு சிவபுராணம் யூடியூப்பை போடலாமே, அது வேற, நம்ம பேசுறது வேற தானே. நடைமுறை வாழ்க்கைக்கு அதை பண்ணி கொடுக்கணும். மார்க்கெட்ல கத்திரிக்காய், தக்காளி, வெண்டைக்காய் இருக்கு, அப்படியே வந்து அப்படியே வெட்டி சாப்பிட முடியுமா? சமைக்க வேண்டாமா? சமைச்சு கொடுக்கறதுதான் குருவோட வேலை, அம்மாவுடைய வேலை.
சமைக்கிறது, சமைத்தல், அதுல இருந்தா சமயம்ங்கிற வார்த்தை வந்து. நீங்க சமயம்ங்கிற வார்த்தை வந்து சமையல், அதுல இருந்தா வந்தது. எப்படி சாப்பிட பக்குவமற்ற காய்கறிகளை பக்குவப்படுத்தி நல்ல ருசியா சாப்பிடுறதுக்கு ஒரு சமையல்ங்கிற உதவுதோ, அப்படி ஒரு பிரம்ம நிலையில் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையை மனம்ங்கிற அசைவு ஏற்பட்டு நிம்மதியில்லாத இந்த வாழ்க்கையை மனதை சமைத்து மனதை பக்குவப்படுத்தி உங்களை இறைநிலைக்கு கூட்டு போகுது. அதனாலதான் இது பேரு சமயம் அப்படின்னு பேரு. சமயம் ஒரு மனிதனை சமைக்குது, ஒரு மனிதனை சமைத்து ஞானியா மாத்துது. அதான் சமயம். நீங்க சமயம் பேரை வச்சு சண்டை போட்டு கிடக்குறாங்க எல்லாரும், சும்மா ஒண்ணும் வைக்கல. ஒவ்வொரு சொல்லுக்கும் அர்த்தம் இருக்கு. எப்படி உணவுப் பொருளை பக்குவப்படுத்துவது சமையல், மனிதனுடைய மனதை பக்குவப்படுத்துவது சமயம். அதான் ரூட் வேர்டு. இப்படி பொழுதுபோக்கா ஸ்பிரிச்சுவல்ல இருந்தா ரிசல்ட் வர்றது இருக்கலாம். நான் 30 வருஷமா தியானம் பண்றேன், 50 வருஷமா கோயிலுக்கு போறேன், 100 வருஷமா பயிற்சி பண்றேன், எல்லாம் கரெக்டு. அசையாம இருக்கேனா? அதான் கேள்வி. எதுக்கும் அசையாத நிலை இருக்கா? எண்ணங்கள் ஓடலையா? வீண் சிந்தனை இல்லையா? இதுதான். நான் ஆரோக்கியமா இருக்கேன்றதுக்கு எவ்வளவு விஷயம் இருக்கு இல்லையா? நான் உடம்பு ஆரோக்கியமா இருக்குன்னு என்ன அர்த்தம்? உடம்பு தொந்தரவு கொடுக்க கூடாது. என் ஆன்மீக வாழ்க்கை ஆரோக்கியமா இருக்குன்னா மனசு தொந்தரவு கொடுக்க கூடாது, அவ்வளவுதான். If your mental state is purely intellectual, you will be all right. அவ்வளவுதான். உங்கள் மனம் உங்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கல அப்படின்னா நீங்கள் ஞானி. உங்க உடம்பு உங்களுக்கு ஒரு தொந்தரவும் கொடுக்கலன்னா நீங்க ஆரோக்கியமா இருக்கிறீங்க. மனம் தொந்தரவு கொடுக்க கூடாது. எந்த வேடமும் எந்த இதுவும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சிந்தனைகள் ஓடுதா, எண்ணங்கள் ஓடுதா செக் பண்ணி பார்க்கணும். நம்ம ஒரு வேலை செய்யும்போது வேற சிந்தனை வருதா, அப்போ நமக்கு நோய் இருக்குன்னு அர்த்தம். மனநோய் இருக்கு, சரி பண்ணணும். பொழுதுபோக்காக நேரப்போக்குக்காக ஆன்மீகத்துக்குள்ள வந்து நம்ம பிராக்டிஸ் பண்றதுனால அதெல்லாம் போகாது. அப்போ வீணான கற்பனைகள், சிந்தனைகள், கனவுகள், பிறரை ஒப்பிடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்குள்ள இருக்குன்னா நம்ம மனம் இன்னும் அசையுது, நம்ம பக்குவப்படலை அப்படிங்கிறது தான். ஸோ அதற்கான பாதையை நீங்களே நம்மளே பேசி தேடி முடிவு பண்ணி நமக்கு எந்த மார்க்கம் சூட் ஆகும், நமக்கு என்ன சூட் ஆகும், அதுக்கு என்ன 4 பேர்ட்ட ஏதோ ஒரு இருந்தாலும் போதும். இல்லை நம்மளே பார்த்துக்கலாம், நம்மளே எல்லாரும் முடியும், அதுவும் ஓகே. நம்மளே நடந்தா என்ன, தடி பிடிச்சு நடந்தாங்க, அவங்கவுங்க கெப்பாசிட்டி பொறுத்து தான்.
ஆனால் அந்த அசைவற்ற நிலையில நீங்க இப்ப உட்கார்ந்துட்டீங்கன்னா அப்படி ஒரு சொர்க்கம் அது. அந்த அசைவற்ற நிலையில் பயணிச்சு பார்த்தீங்கன்னா தான் தெரியும் அது எவ்வளவு சிறப்பாக இருக்கும், அந்த ஆன்மீக வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை. பெரியவங்க எல்லாம் சும்மா இல்லை அது. ஆனா அதை தப்பு தப்பா சொல்லி இந்த ஆன்மீகம்ன்றதை பார்த்து ஓட வச்சுட்டாங்க எல்லாரும் பயந்து. அது காரணம் சிலர் செய்த தவறு. நான் சாப்பாடுல நிறைய உப்பு போட்டேன், சாப்பாடு சரியில்லை, பொங்கல், நான் ஒரு பொங்கல் பண்ணேன், நிறைய உப்பள்ளி போட்டேன், பொங்கலை வாயில வைக்க முடியல அப்படின்னா நான் பொங்கலே சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவீங்களா? நல்லா செய்யறவங்க கிட்ட போய் சாப்பிடணும், அவ்வளவுதான். பொங்கல் நல்லா செய்யறவங்க யாரு, அங்க போய் சாப்பிடணும். அப்படி ஆன்மீகத்தில் தப்பு இல்லை, ஆன்மீகம் சொல்லி கொடுக்கறவங்க மேலதான் தப்பு. வைத்தியத்தில் தப்பு இல்லை, வைத்தியர் மேலதான் தப்பு. இதான் உண்டு. ஒரு பேஷண்ட் ஹோமியோபதி டாக்டர்கிட்ட போனாரு, அவர் கேஸ் ஹிஸ்டரி எடுத்தாரு, 1.5 மணி நேரம் கேஸ் ஹிஸ்டரி எடுத்தாரு, ஒரு ஹோமியோபதி மருந்து கொடுத்தாரு, அது சரி வரல, ஹோமியோபதியே சரியில்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. அந்த டாக்டருக்கு கண்டுபிடிக்க தெரியல, நல்ல டாக்டரா கண்டுபிடிக்கணும். மருத்துவம் தவறு பண்ணாது, மருத்துவன் தவறு பண்ணலாம், டாக்டர் தப்பு பண்ணலாம், மெடிசன் தப்பு பண்ணாது. தலைவலிக்கு தலைவலி மாத்திரை கொடுக்காம ஜுரம் மாத்திரை கொடுத்தா அது எப்படி வேலை செய்யும்? அந்த மாதிரி தான் ஆன்மீகம்னா என்ன, ஆன்மீகத்துல என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, எது ஆன்மீகம், இது உடம்பு சம்பந்தப்பட்டதா, மனசு சம்பந்தப்பட்டதா, கடவுள் சம்பந்தப்பட்டதா, இதெல்லாம் அந்த அடிப்படை கேள்வியிலலாம் தெளிவு இருக்கணும். இந்த அடிப்படையிலே தெளிவு இல்லாம, பேஸ்மெண்டே இல்லாம நான் வீடு கட்டுறேன், காத்துல பறக்கணும், அங்க பறக்கணும், இவனை சபிக்கணும், அவனை சபிக்கணும், அப்படியே ரத்தம் கக்க வைக்கணும், பில்லி வைக்கணும், சூனியம் வைக்கணும், இப்படியே தெரிஞ்சுக்கிட்டு இருந்தா இது ஆன்மீகம் கிடையவே கிடையாது. உன் மனசு அசைதா அசைலையா, இந்த ஒரே ஒரு கேள்வி. நீ உன்னோட மனசு அசைஞ்சா அவுட்டு, அசையலைன்னா ஓகே. எப்ப அசையாத நிலைக்கு வரப்போற, இவ்வளவுதான். இங்க எந்த குருவும் இல்லை, எந்த சீடனும் இல்லை. நமக்கு நம்மளே நேர்மையா கண்ணாடியில பாத்துக்கிறது தான். நம்ம கண்ணாடி பின்னாடி போய் நிக்கிறோம், அதுக்கு ஒரு சப்போர்ட் வேணுமா? நம்ம நிக்கிறோம், நம்ம எப்படியும் அப்படியே கண்ணாடி காட்டும். அப்படிதான் ஆன்மீகமும். ஆன்மீகம்ங்கிற கண்ணாடி முன்னாடி போய் நின்னீங்கன்னா நீ உங்க மனசு எப்படி இருக்கோ அப்படியே காட்டும். ஒன்னும் ஜட்ஜ் எல்லாம் பண்ண முடியாது. உங்க மனசு உங்களுக்கு தெரியும், அவ்வளவுதான். நன்றி, வணக்கம்.